இன்னொரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க, ஞாபக சக்திக்கு வழி சொல்லவும். நல்லா படிக்கிறேன், ஆனால் தேர்வு எழுதும்போது மனதில் ஒரு படபடப்பு ஏற்படுகிறது. அதனால் படித்தது எல்லாம் மறந்து விடுகிறது. படித்தது மறக்காமல் இருக்கவும் நல்ல ஞாபக சக்திக்கும் ஒரு வழி சொல்லும்படி கேட்டுக்கொள்கிறேன். அதாவது மனதினுடைய இயல்பு வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான இயல்பு இருக்கு. அந்த இயல்புக்கு தகுந்த உணர்வு நம்மளை அறியாமலே வெளிப்படும். ஆனால் அது என்னன்னா, வெளிப்பட்டதுன்னு சொன்னால் அது அந்த நிமிஷம் மறைஞ்சிரும். இப்போ இதை நீங்கள் வந்து வாழ்க்கையில் நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கக்கூடிய மேட்டர் தான் இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு மனதில் ஏற்படக்கூடிய உணர்வுகளை வந்து நீங்கள் அது போக்கில் விடுறதுக்கு தெரிஞ்சிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் நிச்சயமாக தேர்வில் வந்து அந்த படபடப்பு வரவே வராது. ஏன்னா நீங்கள் எல்லாத்தையுமே ஈஸியாக எடுத்து உள்ள பழகிடுவோங்க. உங்கள் மன உணர்வுகளை ஈஸியாக எடுத்து பழகிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த மன உணர்வு வர்றதும் மறையிறதையும் நீங்கள் பார்த்துருவீங்க. இப்போ நீங்கள் சில இந்த ஆறு, ஒரு ஆற்றுல குளிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆற்றுல குளிச்சு ஆறு நல்லா அப்படியே மென்மையாக ஓடிட்டு, சில இதுகள் வந்து கரை புரண்டு ஓடும். அந்த இதில் இருந்து சொன்னால் அது அந்த மாதிரி உதாரணம் எடுத்துக்கிட வேண்டாம். அது ஓடுறது தெரியாமல் ஓடுற மாதிரி சில ஆறு இருக்குது, மென்மையாக ஓடிட்டு இருக்கும். இப்போ அந்த ஆற்றுல நீங்கள் கையை காலை அடித்து நீங்கள் நீச்சல் அடித்து குளிக்கிறீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த ஆற்றினுடைய வேகம் தெரியாது. அது எங்கே போகுது, எந்த திசையிலேருந்து எந்த திசையை நோக்கி போகுதுன்னு கூட கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா உங்கள் செயல் முழுதும் உங்களுடைய நீச்சல்ல இருக்குது. நீங்கள் அந்த நீச்சல் அப்படியே நிப்பாட்டிட்டு கொஞ்ச நேரம் மிதக்கு மட்டும் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ஆறு மூவ் ஆகிறது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி என்னன்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய உணர்வுகளை வந்து நீங்கள் எதிர்த்து போராடாமல் இருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்கள் உணர்வெல்லாம் தானாக ஓடி மறையிறது நீங்களே பார்ப்பீங்க. எந்த உணர்வுமே தங்கி இருக்காது. ஏன்னா எல்லா உணர்வுமே அரை வினாடிக்கு மேலே இருக்காது. அது தானாகவே போகிறத நீங்களே பார்க்கலாம். அப்போ உங்களை எதிர்த்து போராடாதபடி நீங்கள் உங்களுக்கு ஏற்படைய உணர்வுகள்லாம் தானாகவே மூவ் ஆகிறதுக்கு நீங்கள் அனுமதிச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் எந்த மோசமான உணர்வுகளுமே உங்கள்கிட்ட தங்கியிருக்காது. அப்போ வந்து இந்த படபடப்பு இது எல்லாமே கூட அது தானாகவே போயிடும். அப்படி ஒரு இதே வர்றதுக்கு.